Hi friends, welcome back to our rithuvlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து சண்டே எடுத்ததுங்க. சண்டே வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதுக்காண்டி ஃபேமிலியோட எல்லாருமே கிளம்பிட்டோம். யார் யார் போயிருக்கோம், இந்த டே எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம். சண்டே மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா மணிக்கு வந்து டியூட்டி. ஸோ வந்து எனக்கு சமையல் ஒர்க்கும் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. நல்லா வெயில் அடிக்குதே என்னத்துக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வெளியே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து லாஸ்ட் டைமோட வந்து மட்டன் குழம்பு வந்து நான் வச்சுருந்தது பார்த்துட்டு ரெசிபி வந்து டீட்டெயில் கேட்டிருந்தீங்க. சரி லைட்டாக வந்து அதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எப்பயுமே மட்டன் வந்து நல்லா விசில் விடுறதுக்கு குக்கரில் தான் ஃபஸ்ட்டு தாளித்து விடுவேன். நல்லெண்ணெயில் தாளிச்சிட்டு கையோட வந்து கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 2-3 வந்து போட்டு லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து மட்டன் எடுத்து போடுவேன். அத்தை வந்து சட்டியில் தான் வைப்பாங்க. நான் குக்கரில் போட்டு ஒரு 2-3 விசில் விட்டதுக்கப்புறம் தான் எடுத்து வந்து வேறு மண் சட்டியில் வந்து தாளித்து விடுவேன். குக்கரில் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னம்னா கறி நல்லா வெந்துடும், நம்ம அவசரத்துக்கும் வேகமாக வேலையாகும் அப்படிங்கிறனால. கறி நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அது கூட வந்து கொஞ்சமாக வந்து கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கறி வேக வச்ச தண்ணி எடுத்து பாப்பா கொஞ்சமாக வந்து சாப்பாடு இதெல்லாம் ஊட்டி விடுவேன். நான்வெஜ்ஜு மேக்ஸிமம் மகிழினி வந்து எடுத்துக்க மாட்டேங்கிறா, அந்த தண்ணியை மட்டும் கொஞ்சமாக வச்சு ஊட்டி விட்டுறது. வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200 கிராம் வெங்காயம், ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 3 பல், அது கூட வந்து இஞ்சி கொஞ்சமாக எடுத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கிறதுக்காண்டி வந்து கொஞ்சமாக வந்து கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தையுமே நான் வதக்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெயில் தான் வந்து வதக்குவேன். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கையிலே வந்து கொஞ்சமாக வந்து ஒரே ஒரு சைஸ் அன்னாச்சி பூ, ரெண்டே ரெண்டு பட்டை, கொஞ்சமாக சோம்பு, கசகசா எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் வதங்கிட்டு இருக்க டைம்லேயே வந்து இதையும் உள்ளே ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கிக்கலாம். குழம்பு மிளகா பொடியிலே எங்கள் இதில் வந்து அத்தை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் மட்டன் குழம்புக்கு நம்ம தனியாக எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி நான் எப்பயுமே வந்து ஆட் பண்ணிக்குவேன் இதை. கறி நல்லா வந்து விசில் வந்துருச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மகிழினிக்காக கொஞ்சமாக வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்து மாற்றி வச்சுருக்கேன். இதை நைட்டு வரைக்கும் கொஞ்சம் வச்சு சூடு பண்ணிடுவேன். கறி தண்ணியும் குழம்பையும் சரி நம்ம சூடு பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பாப்பாவுக்கு இட்லியில் ஊற்றி ஊட்டுவேன், சாதத்துலேயும் ஊட்டுவேன். இப்போ குழம்புக்கு வந்து தாளிச்சிக்கலாம். நம்ம வந்து கறியே ஃபஸ்ட்டு வந்து நல்லா தாளித்து தான் விட்டு விசில் போட்டு வச்சுருந்தோம். அப்படியே வந்து உள்ளே தூக்கி போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மண் சட்டியில் தான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் பேஸ்ட்டு, அதையும் நம்ம உள்ளே வந்து அடுத்து ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகா பொடி பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வீட்டில் அரைச்சது. மட்டன் குழம்புக்குனாலும் சரி சாம்பாருக்குனாலும் சரி எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் இந்த ஒரே ஒரு குழம்பு பொடி மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். நான் வந்து சின்ன ஸ்பூன் அப்படின்றனால வந்து ஒரு 3.5 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உப்பு நம்ம வந்து வெங்காயம் வதக்கிலையும் போட்டிருக்கோம், கறி வேக வைக்கையிலையும் போட்டிருக்கோம். ஸோ வந்து கொஞ்சம் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் உப்பு பார்த்துட்டு திரும்பி வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா மட்டன் குழம்புக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு தாளித்து விடுவாங்க. நாங்கள் வந்து தேங்காய் வந்து அரைச்சி போட மாட்டோம். குழம்பு வந்து டேரெக்டாக வந்து வெங்காயம் தக்காளி மட்டும் வதக்கி அப்படியே வந்து அரைச்சி தான் கூட்டி வைப்போம். எங்கள் அம்மாங்க வீட்டிலே வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணுவாங்க. தேங்காய் ஆட் பண்ணால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் ஆட் பண்ணாமல் நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம். எனக்கு இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால நான் எங்கள் அத்தையை பார்த்தே வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றாமே வச்சுக்கிறது. இவ்வளோதாங்க. நான் இப்படி தான் எப்பயுமே வந்து மட்டன் குழம்பு வைப்பேன். ரொம்ப சிம்பிளாக தான் வைப்பேன்.
மணியோட வெயிட் பார்த்தீங்கன்னா 75.7.
அத்தை வந்து ஃப்ரைடே வந்து மாவாட்டியிருந்தாங்க. ஸோ வந்து மாவு நமக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த மாவுலேயே வந்து இட்லி ஊற்றி மணிக்கு வந்து காலையில் மட்டன் குழம்புக்கு வந்து கொடுத்தாச்சு. மணியுமே வந்து டியூட்டி கிளம்புனதுக்கப்புறம் நம்மளும் வந்து அடுத்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறதுக்காக ரெடி ஆகணும். நாங்கள் கிளம்புறதுக்கே பார்த்திங்க அப்படின்னம்னா ஒரு 10:30 ஆயிடுச்சு. ஆல்ரெடி வந்து ராஜாத்தி அவங்க டீச்சர் அக்கா எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. 10 மணிக்கெலாம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. வீட்டிலேருந்து கிளம்பி 10:30 ஆயிடுச்சு. பாப்பா தம்பி எல்லாத்தையும் ரெடி பண்ணி விட்டுட்டு அப்புறம் நம்ம ரெடி ஆகிட்டு வீட்டு வேலைலாம் முடிக்கிறதுக்கு எனக்கும் வந்து சரியாயிருச்சுங்க டைமே. நான் அத்தை அப்பா தம்பி பாப்பா 4 பேர் வந்து கிளம்பிட்டோம். நேராக ஃபஸ்ட்டு போய் ராஜாத்தி பிக்கப் பண்ணிட்டு அப்படியே திண்டுக்கல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளானு. நம்ம வண்டியில் கொஞ்சம் இடம் பத்தாது. ஸோ வந்து ராஜாத்தி அவங்க ஈக்கோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வண்டியை எடுத்துகிட்டு போக போகிறோம். கயல் கண்மணி என்னத்த எங்கள் அம்மா போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நீங்கள் இப்போ தான் வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கா. அவங்க அம்மா கீழே இருக்கிறது பாப்பாவுக்கு தெரியாது. நான் சும்மா பிள்ளைங்களை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்தேன்.
உம்மா போய் எவ்வளோ நேரம் ஆச்சு? இல்லையே, உங்க அம்மா கீழே தான் இருக்கா. லூஸ் பிள்ளைங்களா, ரித்வீனை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கோங்க. வா வா, அழுதுகிட்டு இருக்கான் போங்க. கண்மணிக்கு தான் கேட்குறான்.
மகிழனிக்கு பொட்டு வைக்காம தாங்க தூக்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா பாப்பா வந்து தூங்கையில் வச்சாதான் அழகாக இருக்கும் அப்படின்றனால. ஏன் முழிச்சிருந்தா அப்படின்னா பவுடர் அடிக்கிறதுக்கு விடமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாத்தி காரில் ஏறணுன்னே குட்ரி நான் மடியில் வச்சுருக்கேன் வரவே மாட்டா, இப்போ தான் தூங்குறாள் குடு பால் டப்பா வாயில் வச்சு விட்டு நான் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ராஜாத்தி வச்சு பொட்டெல்லாம் வச்சு விட்டுட்ருக்கா. அப்படியே மகிழனிக்கு பண்ணிகிட்ருக்க மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
காது குத்துவோம்.
பொட்டுல காது குத்துவோமா? ஒரிஜினலா எப்ப காது குத்துறது?
இன்னும் 2.5 வருஷம். எப்பா அழகா இருக்கு.
நெக்ஸ்ட்டு போய் அப்படியே வந்து அவங்க டீச்சர் அக்காவையும் பிக்கப் பண்ணிக்கிட்டோம். பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா யார் தலைமையிலையும் பூ இல்லை, ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறோம்ல வா பூ வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவங்க டீச்சர் அக்கா மட்டும் போயிட்டுருக்கோம். மல்லிகைப்பூ ஒரு கிலோவே பார்த்திங்கன்னா 6000 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு முழம் பூ வந்து 130 ரூபா அப்படின்னாங்க. சரி அவ்வளோ வாங்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காக்கட்டான் பூ வாங்கிட்டோம். இந்த பூ வந்து ஸ்மெல் இருக்காது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்றனால வாங்கிட்டோம். சாரி கட்டினாவே பூ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை எல்லாத்துக்குமே வந்துடும். அது எனக்குன்னா கொஞ்சம் அதிகங்க. மெயினாக வந்து வீட்டில் இருக்கப்ப வந்து பூ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பெருசாக தோணாது. பட் வந்து சாரீ கட்டுறனே கம்பல்சரி வந்து பூ வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைப்பேன்.
அதனால் இங்கேயே வந்து கடையிலே எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு அளந்து கட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அவங்க டீச்சர் அக்கா வந்து கட் பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு நேராக வந்து ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டோம். ஃபங்க்ஷன் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னம்னா 10:30க்கே ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. காது குத்து நாங்கள் போகையில் 12 ஆயிடுச்சு. நேராக போனோம், பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே வந்து சாப்பிட வந்துட்டோம். சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னம்னா மட்டன் பிரியாணி சிக்கன் வந்து போட்டிருந்தாங்க. உண்மையாக சாப்பாடெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த பாப்பாவுக்கு தான் காது குத்து. இந்த பாப்பா யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய தங்கச்சி பவித்ராவோட ஹஸ்பண்டோட அக்கா பொண்ணு. அந்த பாப்பா குட்டி சின்ன வயசுலேருந்து நம்ம ஊரில் தான் இருந்தாங்க. ரித்வின் கூடலாம் நல்லா ஜாலியாக வந்து விளையாடுவா. இப்போ ஸ்கூலுக்காண்டி வந்து அவங்க அம்மா வந்து ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ வந்து பாப்பா கூட நின்று பேசிகிட்டு இருக்கோம்.
எத்தனாவது படிக்கிற?
பட்டுப்பாடு சூப்பராங்கிறது.
அழுதியா? அழுதியா?
என் தம்பி ஒய்ஃபோட பெரியம்மா பொண்ணு தான் வந்து காது குத்து வச்சுருக்கா அக்கா. ஸோ வந்து பவித்ராவுக்கு நாத்தனார், இவங்க என் தம்பி ஒய்ஃபுக்கு வந்து அக்கா. ஸோ வந்து ரொம்ப நெருங்கின சொந்தமாயிருச்சு. எல்லாம் ஜாலியாக வந்து பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துக்கிட்டு அப்புறம் நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். போயிட்டு கொஞ்சம் வந்து ப்ளவுஸ் பிட்லாம் எடுக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு 10 ரூபா ஃபேன்சிக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கடையில் வந்து வாங்கிட்டு இருந்தோம். ராஜதி கையில் கண்மணிக்கு ஸ்லிப்பர் வாங்கணும்னு சொல்லிட்டு வந்தா அப்படி மகிழினியும் கேட்டுக்கிட்டு இருக்கா.
பத்தாது, எடு, வேற எடுக்கட்டும். என்ன அவர் எடுத்தே தரல.
பத்தாயிரம் பெருசா இருக்கும், கொஞ்சம் பெருசா இருக்கும்.
எங்க இருக்கு?
ஒரு டீ கடையில் வந்து டீயை குடிச்சு முடிச்சுட்டு நேராக வந்து அவங்க டீச்சருக்காக இறக்கி விட வந்தோம். வந்துட்டு அப்படியே வந்து பிள்ளைங்களை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தோம் கொஞ்சம் நேரம்.
ஏய், ஷூவை வெளியே கழட்டி விட்டு வந்தியா? வச்சிருக்கட்டும், வாடா. காரை நீ வச்சுக்க. அந்த காரை வந்து கொடுத்துரு, அவங்க பாப்பாவுக்கு தருவாங்க.
ஏய், காரை கொடுத்துட்டே பாப்பா விலைக்கு வாங்கியிருக்கோம். இந்த காரு இந்த உள்ள வச்சிருக்கல காரு, மஞ்ச காரு. ஹர்சனே ஹர்சனே கொண்டாப்பா.
சூப்பர், ஓட்டிட்டே வா. அப்படியே தூங்கிட்டு வந்துரு. ஹோம்ஒர்க் வேற எழுதணும்.
தைப்பூசம் நெருங்க நெருங்க பயங்கர கூட்டமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே போனோம். ராஜதி வந்துட்டு நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு நாள் எங்கள் ஊர்லேயும் வந்து ஊஞ்சல் திருவிழா வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்படியே ஊஞ்சல் திருவிழா பற்றி எங்கள் சித்தி வந்து சின்ன வயசில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்போ எத்தனை வருஷமாக வந்து இதெல்லாம் செய்கிறாங்க என்னன்றது தெரியாது. சரி உனக்கு தெரிஞ்சதை நீ சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு ராஜத்திட்ட கேட்டுட்டு வந்துட்டு இருந்தேன்.
பாத யாத்திரையா போகும்போது எங்க ஊர்ல தங்கிட்டு போனப்ப அதனால விலை மதிக்க முடியாத பொருளை விட்டுட்டு போயிட்டாங்களாம்.
திருப்பி வர்ற வரைக்கும் அந்த இடத்துலயே இருந்துச்சாம்.
வேலு.
ஆமா, ஆமா.
வைர வேலு.
நானும் அப்படியே வர வர அதையும் விஷயத்தையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படியே அவங்களும் ஊர் பக்கத்தில் வந்தாச்சு. இன்னும் ராஜத்தை இறக்கி விட்டுட்டு நம்ம வந்து நம்ம வண்டியை எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான்.
வாங்கி தரேன், நீ விட்டு அவனுக்கு வேற வாங்கி கொடுத்துக்கிறேன். சரி போன கரெக்டாக இருக்கா? அத்தை நான் உன்னை எடுக்க சொன்னேன்.
எனக்கு கொஞ்சம் மருதாணி தேவைப்படுச்சு. அதனால் வந்து சித்தியை வந்து மருதாணி உடச்சுதான்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு வந்து கிளம்பிட்டோம்.
போயிடலாம். எவ்வளோ கூட்டம் பாரு நிற்கிறாங்க. ஏன்ப்பா?
மகிழ்னி நல்லா தூக்கம். அங்கே நாங்கள் திண்டுக்கல்லேருந்து வரையிலேருந்தே சரி பாப்பாவையும் கொண்டு வந்து அப்படியே வந்து தூங்க வச்சுட்டு என்னோடய வீட்டில் இருந்த ஒர்க்கையும் வந்து கொஞ்சம் முடிச்சுட்டேன். பாப்பா எந்திரிச்சிட்டு வந்தோடனே வந்து ராஜத்தி வாங்கி கொடுத்துருந்த செருப்பை போட்டு அதை நடந்துக்கிட்டு அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கா.
செப்பலை கழட்டி வை. இங்கே வேறு எத்தனை ஹோம்ஒர்க் இருக்குன்னு உனக்கு.
சாட்டர்டே ஸ்கூல் இருந்துச்சு. சாட்டர்டே லீவ் அசைன்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நிறையாவே கொடுத்துருந்தாங்க. நம்மளும் வந்து ஃபங்க்ஷன் அங்கங்கேயும் போயிட்டு வந்ததால் செய்யறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஆல்ரெடி சம் டைம் வந்து 7 o'clock மேலே ஆயிடுச்சு. ப்ளீஸ் தம்பி வந்து ஹோம்ஒர்க்கை முடி தம்பி அப்படின்னு சொன்னனால வந்து உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன்னா இந்த அசைன்மெண்ட்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து இந்த பிள்ளைங்களாம் செஞ்சு பழகுனா தான் அதை வந்து அடுத்து அந்த செய்யணுன்ற ஹேபிட் வரும். அப்படிங்கிறனால தான் ரித்வினுமே வந்து பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு நானும் வந்து பண்ண வச்சுக்கிட்டு இருக்கேன்.
சின்ன சின்னதாக வையேன் ரித்வினே. ஏய் குட்டி குட்டியா வைடா. இது பேர் என்னது? இசட்.
நைட் டின்னர் அம்மா வந்து இட்லி ஊற்றி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சமாக வந்து மட்டன் குழம்பு இருந்துச்சு. சரி ஊற்றட்டும்னு சொல்லிட்டு நானும் அசைன்மெண்ட்லாம் முடிச்சுட்டு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு அம்மாங்க வீட்டுக்கு வந்தேன். பாத்திரத்தை வச்சு உருட்டி விட்டுட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.